சின்ன வயசுல களிமண்ல பொம்மை செஞ்சு விளையாண்டுருக்கீங்களா? நானும் விளையாண்டுருக்கேன். சின்ன வயசா இருக்கும் போது வீடு கட்டுறதுக்காக மணலை கொண்டு வந்து லோடு லோடா இறக்குவாங்க. அதுக்குள்ள களிமண் எங்கடா இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு எடுத்து அதுல பொம்மை எல்லாம் செய்வேன். பொம்மை செய்யும் போது அது பர்ஃபெக்டா வராது. ஆனா அதுல ஒரு சந்தோஷம். பர்ஃபெக்டா வராததுக்கு காரணம் நான் பாட்டர் கிடையாது. ஆண்டவர் தன்னை பாட்டராவும் நம்மள ஒரு களிமண்ணாவும் சொல்லியிருக்கிறாரு. எங்க தெரியுமா? எரேமியா பதினெட்டாவது அதிகாரம் ஒண்ணு முதல் பத்தாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா அங்க எரேமியா தீர்க்கதரிசியா ஒரு குயவன் பானை செய்யறத போய் பார்க்க சொல்றாரு. அந்த பானையை செய்யும் போது அது ஷேப் இல்லாம கெட்டு போயிடுது. ஆனாலும் அந்த குயவன் திருப்பியும் ட்ரை பண்ணி அதை பர்ஃபெக்டா மாத்திடுறாரு. மாத்தினதுக்கு அப்புறம் சொல்றாரு ஆண்டவர், இந்த பானை மாதிரி நிறைய பேரு தன்னுடைய வாழ்க்கைய தன்னுடைய இஷ்டப்படி வாழ்ந்து கெட்டு போயிடுறாங்க. ஆனா அதை ரீஷேப் பண்ணி அந்த குயவன் மாத்தினது போல நானும் மாத்துவேன். தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து நீங்க வந்தீங்கன்னா உங்களை பர்ஃபெக்டா பயனுள்ள பாத்திரமா நான் மாத்துவேன். அதுக்கு நீங்க ஒப்பு கொடுங்கன்னு சொல்றாரு. சோ இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருந்தாலும் ஒப்பு கொடுங்க, அவர் மாத்துவார்.